மற்றொரு அண்மை செய்தி, யூடியூபர் இர்ஃபான் மீது நடவடிக்கை பாய்கிறது. இர்ஃபான் தன்னுடைய மனைவி வயிற்றில் உள்ள குழந்தையின் பாலினத்தை துபாயில் மருத்துவ பரிசோதனை செய்து கண்டறிந்திருக்கிறார். வெளிநாட்டில் மருத்துவ பரிசோதனை செய்திருந்தாலும் கருவில் உள்ள பாலினத்தை பகிரங்கமாக அறிவித்ததால் இர்ஃபானுக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் கருவில் உள்ள குழந்தையின் பாலினத்தை கண்டறிந்து வெளிப்படுத்துவது தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர் மீது நடவடிக்கை பாய்கிறது. தடையை மீறி கருவில் உள்ள குழந்தையின் பாலினத்தை வெளியிட்டதால் இர்ஃபான் மீது நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. கருவில் உள்ள குழந்தையின் பாலினத்தை கண்டறிந்து வெளியிட்ட யூடியூபர் இர்ஃபானுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. அவர் மீது நடவடிக்கை எடுப்பது குறித்து தமிழ்நாடு மருத்துவத்துறை அதிகாரிகள் தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் குணசேகரன். கூடுதல் தகவல்.
பிரபல யூடியூபர் இர்ஃபான் தனது மனைவி கருவில் இருக்கக்கூடிய குழந்தையின் பாலினத்தை அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் துபாயில் சென்று அங்கு இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனையில் தனது மனைவியின் கருவில் இருப்பது பெண் குழந்தை என்பதை அறிந்து அதன் தொடர்பான ஒரு செலிப்ரேஷன் வீடியோவையும் தனது இணையதள பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். இந்தியாவில் கருவில் இருக்கக்கூடிய பாலினத்தினை, குழந்தையின் பாலினத்தினை அறிந்து கொள்வது சட்டப்படி குற்றம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் இந்தியாவை சேர்ந்த ஒரு நபர் வெளிநாடு சென்று கருவில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையின் பாலினத்தை தெரிந்து அதை பொதுவெளியில் பதிவிட்டதற்காக உரிய சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு தரப்பிலிருந்தும் தகவல் வெளியாகி இருந்த நிலையில் அவர் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக தமிழக பொது சுகாதாரத்துறையின் கீழ் இருக்கும் டிஎம்எஸ் என்று சொல்லக்கூடிய டைரக்டரேட் ஆஃப் மெடிக்கல் சர்வீஸ் என்ற துறை அவர் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை என்ன ரீதியில் எடுக்க வேண்டும் என்பது குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனையினை மேற்கொண்டு வருகிறார்கள். அதை பொதுவெளியில் வெளியிட்டது மட்டுமல்லாமல் அந்த குழந்தையினுடைய செலிப்ரேஷனாக அந்த வீடியோவை வெளியிட்டது தொடர்பாகவும் உரிய நடவடிக்கை எந்தெந்த மருத்துவத்துறையின் கீழ் இருக்கக்கூடிய சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து அவரிடம் விளக்கம் கேட்டதற்கான அந்த நோட்டீஸும் அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்று மாலை அவர் மீது என்ன நடவடிக்கை என்பது சுகாதாரத்துறை அதிகாரிகளால் தெரிவிக்கப்பட இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.